திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழு எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எந்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த மூன்றாவது பாடல் தோழிகள் எல்லாரும் இப்போ இரண்டு இல்லங்கள் தோறும் போய் இரண்டு தோழிகளை அழைத்து வந்து இப்போ மூன்றாவது வீட்டு வாயிற்படியில் நின்று மூணாவது தோழியை கூப்பிடுறாங்க. முத்தன்ன வெண்ணகையாய், முத்தை போன்ற பற்களை உடைய மாணிக்கவாசக பெருந்தகை பாண்டிய தேசத்தோட முதலமைச்சராக இருந்த காரணத்தினால என்னமோ அந்த முத்து முத்து போன்ற பற்கள் உடைய முத்தன்ன வெண்ணகையாய் அப்படிங்கிறார். என்னன்னா, சோழ நாடு சோறு உடைத்தது, சேர நாடு தந்தம் உடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்ததுங்குவாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா முத்தால பெருமை பெற்றது பாண்டிய நாடு. அந்த பாண்டிய நாட்டோட முதலமைச்சராக இருந்த காரணத்தினால அந்த அந்த வாசனையில் அவர் சொல்றார், முத்தன்ன வெண்ணகையாய் முன் வதி வந்து எழுந்து எதிரன், எனக்கு முன்னாடியே கிளம்பி வந்துடுவேன்னு சொல்லிட்டு நேற்று சாயந்தரம் சொன்னேன், நேற்று மாலை பொழுதுல உங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடியே நான் எழுந்து வந்துடுவேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, அத்தன் ஆனந்தன் அமுதன். இப்போ அத்தன்னா பெண்களுக்கு மொதல் நம்பிக்கை வாழ்க்கையில் வந்து அவங்க அப்பா. அத்தன் அப்படின்னா அப்பான்னு அர்த்தம். அத்தனையும் அன்னையையும் அன்றே நீத்தாள்ங்கிறாரு நாவுக்கரசு. அதுபோல் என்னன்னா, அத்தன்னா ஒரு பெண்ணுக்கு முதல் நம்பிக்கை வாழ்க்கையில் அவங்க அப்பா. அடுத்தது அமுதன்னா கணவன். அடுத்ததாக அம் ஆனந்தன்னா கணவன், அமுதன்னா இறை சிவபெருமான். எப்படின்னா, அத்தன்னா ஒரு குழந்தை, குழந்தை பருவத்தில் ஒரு பெண் குழந்தைக்கு அப்பா தான் பெரிய பாதுகாப்பு. அதற்கு பிறகு அமுதன், ஆனந்தன் அமுதன். அப்ப ஆனந்தன்னா ஒரு காதலனா ஒரு கணவனா, நாயக நாயகி பாவம் சொல்லுவாங்களே, அப்படி நாயகி பாவத்துல அதுக்கப்புறம் ஒரு இளம் பருவத்துல ஒரு பெண்ணுக்கு பெருந்துணை கணவன் தான். அப்படி கணவனாகவும் அந்த காதலன் எப்படி ஒரு பெண் மேல பிரியமா பாதுகாப்பா பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனேங்கிறாரே மாணிக்க வாசகர். பாரிக்கும் ஆரியன் அப்படின்னா என்னன்னா, இப்போ சமஸ்கிருதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்தான்னு சொல்லுவாங்க. இந்த பர்த்தான்னா கணவன் அப்படிங்கிற ஒரு சொல்ல குறிக்கக்கூடிய சமஸ்கிருத பதத்துக்கு என்ன பொருள்னு பார்க்கணும்னா சிவபுராணத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும், பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அப்ப வந்து அந்த இடத்துல பர்த்தான்னா எப்படி பாரிப்பவன் அர்த்தம். அப்படி ஒரு கணவனை போல ஒரு பெண்ணை இளம் பருவத்துல பா பாரிப்பவன், பாதுகாப்பவன் சிவபெருமானா தான் இருக்கிறான். அதற்கப்புறமா இந்த பிறவி பிணி நோய் நீங்க அமுதன், அமுதனாவும் அவன் தான் இருக்கிறான். அப்படியெல்லாம் நேற்று மாலை பொழுதுல சிவபெருமானுடைய பெருமைகளை சொன்ன இந்த பெண் இன்னும் தூங்கிட்டு இருக்கா. பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீருங்கிறார். பத்துடையீர்னா இறைவன் மேல பற்று உடையவர் அப்படின்னு ஒரு அர்த்தம் கொள்றாங்க. பத்துடையீர்னா தசக்காரியம்னு சைவ சித்தாந்தத்துல இருக்கு. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருவெம்பாவையில இந்த தோழிகள் எல்லாம், பெண்கள் எல்லாம், தோழிமார்கள் எல்லாம் விளையாட்டா பேசுறா அப்படி இருந்தாலும் அதுக்குள்ளேயும் சைவ சித்தாந்த கருத்துக்களை உள்பொதிந்து வைத்திருக்கிறார் மாணிக்க வாசக பெருந்தகை. அதுல இந்த பாடல் ஒரு உதாரணம். எப்படின்னா, பத்துடையீர் அப்படின்னா பற்று உடையீர், இறைவன் மேல பற்று உடையவர் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். பத்துடையீர்னா தச காரியங்கள். தச காரியங்கள்னா என்னன்னா விபூதி அணிந்து கொள்வது, ருத்ராட்சம் அணிந்து கொள்வது, எப்போதும் சிவநாமங்களை சொல்றது, சிவனுடைய திருநாமங்கள் இருக்கு பாருங்க, சகஸ்ரநாமம் ஆயிரம் திருநாமங்கள் இருக்குல்ல, அதை ஒவ்வொன்றா சொல்லி மகிழ்வது, அந்த ஒவ்வொரு பெயருக்கும் உள்ள அர்த்தத்தை விளங்கி மகிழ்வது, அந்த கருத்துக்களை கருத்தறிந்து மகிழ்வதுன்னு இருக்கு. அதே போல சிவன் கதையை கேட்பது. இப்ப இந்த நாம செய்து கொண்டிருப்பது அதுதான், சிவபெருமானுடைய வைபவங்களை கேட்பது அப்படின்னு ஒரு தச காரியங்கள்னா பத்து கிரியைகள். சிவ பூஜை பண்ணுவது, சிவனடியாரோடத்தான் சேர்ந்து உணவு எடுத்துக்கணுங்கிறது, சிவனடியாரோட எப்போதும் தொடர்புல இருக்கிறது, சிவாலயங்களை தரிசனம் பண்றது, அடியாருக்கு அடியாரா இருந்து தொண்டு புரிவது, இதெல்லாம் தச காரியங்கள். இந்த பத்து வழிகளால தான் என்னன்னா ஞானேந்திரியம் அஞ்சுக்கும் கர்மேந்திரியம் அஞ்சுக்கும் நாம வேலை கொடுக்கணும். வேலை கொடுத்த இறைவன் நாட்டத்தை அந்த ப அந்த தச பஞ்ச நம்மளுடைய பஞ்ச இந்திரியங்கள் தானே அது வழியில. ஞானசம்பந்தர் சொல்றாப்படி என்னன்னா, ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டாருங்கிறார். இந்த மாயமான காயத்துக்குள்ள ஐந்து புலன்கள் இருந்து ஒரு மனதா சுவாமிய நாம நமஸ்காரம் பண்ண விடுறதில்ல, அவருடைய திருவடியை போற்றி மகிழ விடுறதில்ல. அதனால தான் சொல்றாங்க, ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் இந்த பத்து இந்திரியங்களுக்கும் நம்ம பணி கொடுக்கணும், இறைவன் பணியை. அதுதான் தசக்காரியம்னுவாங்க. இந்த தசக்காரியங்கள்ல ஈடுபட்டு ஈசன் பழைய அடியர். இது யார் சொல்லி செய்வாங்கன்னா பல பழமையான அடியார்கள். ரொம்ப காலமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே சிவன் அடியாராக இருக்கிறாருங்க.
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே அவர் சிவன் விபூதி இல்லாமல் நாங்கள் பார்த்ததில்லை, ருத்ராட்சம் இல்லாமல் பார்த்ததில்லை. சிவநாமங்களை பாடுவார், தேவார திருவாசகங்களை பாடுவார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பல அடியீர் அவங்களெல்லாம் பாங்குடையீர்னா அவங்க தான் பண்பாளர்களாக இருப்பாங்க. இந்த தோத்திரங்களை எல்லாம் பாராயணம் பண்ணுறவன் அவங்கள அறியாமல் ஒரு பண்பாளராக மாறிடுவாங்க. தன்னை அறியாமல் இந்த சிவனுக்கு பாங்கு ஆவோம். பாங்கு அப்படின்னா அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்துன்னு பின்னாடி சொல்லுவார் மாணிக்கவாசகர். அது போல பாங்குடையீர் அப்படின்னா பண்புடையீர், பண்புடையவனா மாறிடுவான் சைவதுல. புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டு அப்படின்னா நாங்கெல்லாம் புத்தடியார்னா புது அடியார்கள். எங்க கிட்ட சில குறைகள் இருக்கும், ஏன்னா புதுசா வந்திருக்கான், என்ன எங்களுக்கு தசைக்கிரியைக்கு கிடையாது, எதுவும் தெரியாது. ஆக உள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த துயில் கொண்டு இருக்கிற அந்த தோழியை பார்த்து இந்த மூன்று பெண்கள் அழைக்க வந்த பெண்கள் சொல்றாங்க, புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டு எங்களை அருளக்கூடாதா? இது வந்து ஒரு இது ஒரு நீ அருளாம போயிருவியா, இல்லை எங்களை சேர்த்துக்காம போயிருவியான்னு விளையாட்டா பேசுதுங்க. எந்தோ நின் அன்புடைமை எல்லாம் சொன்னோம், நீ எப்படியெல்லாம் சுவாமி மேல அன்புடையவளா இருக்கிறன்னு எல்லாத்தையும் நாங்க சொல்றோம், இன்னும் உறங்கி கொண்டு இருக்கிறியே, என்ன அன்பு எல்லாமே எங்களுக்கு இன்னும் நிறையா தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் நீ வந்து சொல்றது இல்லையா அப்படின்னு சொல்லி சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. ஏன்னா சித்தம் சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமேங்கிற அப்படி சித்தம் குளிர, சித்தம் யாருக்கு தெளிவடைந்திருக்கோ அவன் தான் சிவபெருமான பாட முடியும். அதுதான் சித்தம் அழகியார். ஏன்னா ஒரு பெருமை, ஒரு குழந்தை மேல கோபம் வந்தாலும் நம்ம ஒரு அப்பா எப்படி பண்ணுவாரு, தன் வழிக்கு கொண்டு வரணும்னா குழந்தைய பார்த்து சொல்லுவாரு, ஏ ராஜா ஏ கல்லுங்கிற அப்படி. இப்போ அந்த பொண்ணு எல்லாம் தூக்கிட்டு இருக்கிறதெல்லாம் மித்த தோழிகளுக்கு கோபம்தான். ஆனா அதை எப்படி சொல்றாங்க, சித்தம் அழகியார் பாடுவாரோ நம் சிவனை, நம் சிவனை சித்தம் அழகியார். நீ அதே போல சித்தம் தெளிவுடையவள், சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமேன்னு என்று சொன்னவள். நேற்று மாலையில சொன்ன, நேற்றைய தினம் மாலை பொழுதுல, நாளைக்கு காலையில அதிகாலையில மார்கழி மாசத்துல பிரம்ம முகூர்த்தத்துல போய் பரமேஸ்வரனை பாடி பரவி அவனுக்கு அருளுக்கு பாத்திரராவோன்னு நேத்து நீ தான் எங்களுக்கு எல்லா விஷயமும் சொன்ன. நீ இப்படி தூங்கிட்டு இருக்கலாமா, இத்தனையும் வேண்டும் எமிக்கேலோர் என்பாவாய், இன்னுமா நீ தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாவது பாடல்ல முத்தன்ன வெண்ணகையாய் அப்படி என்னன்னா முத்த போல சிரிக்கிறவன், அவன் மேல கோபம் இருந்தாலும் எப்படி ராஜா கண்ணுன்னு ஒரு தகப்பனோ தாயோ தன் குழந்தைய தன் வழிக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பெருமைப்பட சொல்லுவாங்களோ அதே போல முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன். இதுதான் இதுல மாணிக்கவாசகர் நமக்கு சொல்ல வர முக்கியமான கருத்து எதுன்னா, அத்தன் ஆனந்தன் அமுதன். ஒரு பெண்ணுக்கு அப்பாவாகவும் பாரிக்கும் ஆரியான், பாசமா பற்றறுத்து பாரிக்கக்கூடிய பர்த்தா, ஒரு நாயக நாயக பாவத்திலையும் இதெல்லாம் முடிஞ்சு இந்த பிறவி கடனை எல்லாம் முடிஞ்சு இந்த பிறவி நோய்க்கு அமுதாக எப்படி மலை மருந்து இடநீ மலைத்திடவோ அருள் அருணாச்சலான்னு பகவான் ரமணர் கேட்கிறாரு, அதே போல எந்த பிறவி நோய்க்கு அமுதாக இருக்கக்கூடிய சிவபெருமான். இந்த முக்கியமானது இதைத்தான் நினைச்சுக்கணும். ஒரு பெண்ணுக்கு, ஒரு பெண் பிறவிக்கு ஒரு அப்பாவாகவும் ஒரு அன்புடைய கணவனாகவும் பர்த்தாவாகவும் கடைசியில் இந்த பவசாகர கடல்லேருந்து மீட்கக்கூடிய கரையாகவும் சிவபெருமான் இருக்கிறாருங்கிற ஒரு பெரிய ஒரு உண்மையையும் தச காரியங்கள் சிவ நடிகாருக்குரிய தச காரியங்களையும் இதில் சுவாமி முன்வைத்து இந்த பாடலை பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.